மூழ்கிற கப்பல்ல அவர்கள் சென்றிருக்கிறார்கள். கேப்டனை கொண்டு மூழ்கிற கப்பல்ல கேப்டனா ஆஹ் அவங்க தொண்டர்களை உட்கார வைத்திருக்கிறார்கள் என்பது எனக்கு மனவேதனை. பிரேமலதா அவர்களுக்கு எனது அனுதாபங்கள்.
தமிழகத்தில் வந்து போதை கலாச்சாரம் அதிகரிச்சிருக்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி திருமதி பிரேமலதா சொல்லிட்டு வந்தாங்க. இன்னைக்கு அவங்களே திமுக கூட்டணியில இணைஞ்சிருக்காங்க.
நீங்களே சொல்லிட்டீங்க அதுக்கு பதில்.
அந்த தேமுதிக திமுக கூட்டணி.
அதுதான் இது என்ன பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு மூழ்கிற கப்பல்ல அவர்கள் சென்றிருக்கிறார்கள். கேப்டனை கொண்டு மூழ்கிற கப்பல்ல கேப்டனா ஆஹ் அவங்க தொண்டர்களை உட்கார வைத்திருக்கிறார்கள் என்பது எனக்கு மனவேதனை. ஆஹ் ஏன்னா ஆஹ் மரியாதைக்குரிய Vijayakanth அவர்கள் எந்த அளவிற்கு ஆஹ் ஒரு அரசியல்ல ஒரு நேர்மை, ஒரு நாணயம், பெண்களுக்கு பாதுகாப்பு, தன் ரசிகர்களுக்கு பாதுகாப்பு, மக்களுக்கு பாதுகாப்பு, இதையெல்லாம் பேசிக்கொண்டிருந்த அவர் ஆஹ் என்று அவரோட கட்சி ஒரு இத மாதிரி ஒரு முடிவை எடுத்திருப்பது உண்மையிலே வருத்தத்திற்குரியது. ஆனா ஒன்றே ஒன்று, இதுல அவர்கள் தொண்டர்களின் விருப்பம்னு சொல்றாங்க. எனக்கு அது தொண்டர்கள் அப்படி விரும்பினாங்களான்னு எனக்கு தெரியாது. நிச்சயமாக தமிழக அரசியலில் ஒரு மூழ்கும் கப்பலை கேப்டன் கேப்டன் என்று தலை நிமிர்ந்து சொல்லிக் கொண்டிருந்த ஒரு கேப்டனின் கட்சி மூழ்கிற கப் கப்பல்ல கேப்டனா போனா எப்படி இருக்குமோ அப்படித்தான் இன்ற சூழ்நிலை. இதுல தமிழக முதலமைச்சர் இது வந்து மிகப்பெரிய ஒரு சவால், blow to the Amit Shah N D A அப்படின்லாம் சொல்ற அளவுக்கு ஒண்ணும் இல்லைங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி மிக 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 வலிமையாக இருக்கிறது. நிச்சயமாக நாங்கள் வெற்றி பெறுவோம். அதனால பிரேமலதா அவர்களுக்கு எனது அனுதாபங்கள். அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும்.
மாநில உரிமைக்காக தமிழக அரசு தொடர்ந்து போராட வேண்டிய நிலையில இருக்கு அப்படின்ற மாதிரி நேற்று தான் சிஎம் வந்து அசம்பிளியில பேசினார்.
இல்ல நான் கேட்கிறேன், நான் ஏற்கனவே ஒரு ட்வீட் போட்டிருந்தேன். என்னன்னா, நீங்க வந்து இருபத்தி ஏழு மாவட்டங்கள்ல ஊராட்சிக்கு அவங்க இன்னும் எலெக்ஷனே நடத்தல, ஒரு வருஷம் ஆச்சு. இருபத்தைந்து ஒன்று ஒன்று இருபத்தைந்துலே கால அவகாசம் முடிந்து விட்டது. ஆக இன்னைக்கு அதிகார பகிர்வு அப்படின்னா மாநில அரசு, அதுக்கப்புறம் கிராமங்கள், அதுக்கப்புறம் கிராமங்கள்ல இருந்து மாநிலம், மாநிலங்கள்ல இருந்து கிராமங்கள். ஆக கிராமங்கள்ல இருந்து இந்த அதிகார பகிர்வை வந்து ஆஹ் எப்படி அவங்க கொடுக்காம மாநில அதிகாரத்தை பற்றி பேசுகிறார்கள். இன்னும் சொல்ல போனா காங்கிரஸ் கூட இருந்து கொண்டு அவர்கள் இதை பற்றி பேசுகிறார்கள் என்பதுதான் எனது கருத்து. மனித உரிமையின் கழுத்தை நெரித்தவர்கள், ஜனநாயக உரிமையின் கழுத்தை நெரித்தவர்கள் இன்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது எனது வருத்தம்.